الحمد لله نحمده الكريم. بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا يا أيها الذين آمنوا اتقوا وقال أيضا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما إلى آخر الآية. وقال النبي صلى الله عليه وسلم فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها. இன்று வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளிலே அசர் தொழுகையின் பின்னர் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த சிறப்பான மார்க்க நிகழ்ச்சியானது பெண்களாகிய உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு தலைப்பிலே சில நேரங்கள் உங்களோடு நான் உரையாடலாம் என்று ஆசைப்படுகின்றேன். என்ன தலைப்பென்றால், நாம் வாழுகின்ற குடியிருக்கின்ற எமது வீடுகளை இஸ்லாமிய சூழல் உள்ள ஊடுகளாக மாற்றி அமைத்துக் கொள்வோம். இதுதான் தலைப்பு. வீடுகளை பற்றி சொல்லுகிற போது வல்லாஹு ஜஅலலக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனா, அல்லாஹு தாலா உங்களுக்கு உங்களுடைய வீடுகளில் அமைதியை வைத்திருக்கிறான். நாம் குடியிருக்கிற வீடு அல்லாஹுடைய அமைதி கிடைக்கின்ற வீடுகளாக மாறுவது எங்களுடைய கையிலே தான் இருக்கிறது. எப்படி நாம் அல்லாஹுடைய ரஹ்மத்தை எப்படி நாம் பெற்றுக்கொள்வது? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தஜ்அலு புயூத்தக்கும் மகாபிர, உங்களுடைய வீடுகளை நீங்க மண்ணறைகளாக ஆக்கி கொள்ளாதீர்கள். இந்த ஹதீஸை கொஞ்சம் பாருங்க. ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்கன்னா, நாம இருக்கிற வீடுகளை மண்ணறைகளாக மாற்றிவிடக் கூடாது. மண்ணறைகள்னா என்ன? என்னம்மா மண்ணறைகள்டா தெரியுமா? நீங்க தானே பேசுனது. மண்ணறைகள் தெரியாதா?
மண்ணறைகள் சொன்னா மையத்துகளை, கபூர்களை அடக்கம் செய்யற இடம், அதுதான் மக்பரான்னு சொல்றது அரபுல. அப்படி மக்பராவாக ஆக்கி கொள்ளாதீங்க. மக்பரா என்பது இறந்தவர்களை, மௌத்தா போனவர்களை அடக்கம் செய்யற இடம். அப்ப உங்களோட வீடுகளை அப்படி ஆக்கி கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா அந்த ஹதீஸ்ல சொல்றான். தொடர்ந்து, இன்ன ஷைத்தான என்ஃபிரு மினல் பைத்தில்லதி துக்ரஉ ஃபீஹி சூரத்துல் பக்கரா. எந்த வீட்டுல சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் ஓடுகிறான், விரண்டு ஓடுகிறான். இப்போ நாம சிந்திச்சு பார்க்கணும், எங்கட வீட்டுல நாங்க இந்த ஹதீஸ நடைமுறை, எங்கட வீட்டுல எங்கட கணவர் மாப்பிள்ளை சூரத்துல் பக்கராவை ஓதுகிறாரா? முயற்சி செய்யணும், ட்ரை பண்ணணும். எங்கட வீடுகளை குர்ஆன் ஓதக்கூடிய வீடுகளாக மாற்றுவதற்கு சூரத்துல் பக்கராவை நாங்க ஓத வேண்டும். எங்கட கணவன்மாருக்கு நாங்க வீட்டுல நோன்பு மாசம் வந்தா மட்டும்தான் என்ன செய்வாங்க, மாதம் மட்டும் ஓதுறதுக்கானது அல்ல, அது எல்லா காலங்கள்லையும் ஓதப்படும். நிறைய பேர் வீட்டுல குர்ஆன் வந்து அப்படித்தான் பயன்படுத்தப்படுது. நோன்பு மாசம் வேற வேற வேலைகளை இரவு நேரங்கள்ல பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இரவு நேரங்கள்ல பெண்கள் கொஞ்சம் டைம் ஒதுக்கணும் குர்ஆன் ஓதுறதுக்கு. மகரிபுல இருந்து இஷா வரைக்கும், அல்லது அவங்களோட வேலைகளை முடிச்சுட்டு, அவங்களோட சமையல் வேலைகளை முடிச்சுட்டு இஷாவுக்கு பிறகாவது இந்த குர்ஆனை ஓதுறதுக்கு பெண்கள் முயற்சி செய்யணும். பரக்கத் கிடைக்கும். எங்கட கணவன்மாருக்கும் நாங்க இந்த செய்தியை சொல்லிக் கொடுக்கணும். எங்கட பிள்ளைகள், ஆம்பளை பிள்ளைகள் ஆய்க்கலாம், பொம்பளை பிள்ளைகள் ஆய்க்கலாம், எல்லாருக்கும் நாங்க சொல்லிக் கொடுக்கணும். இன்னைக்கு எல்லார வீட்லயும் இந்த ஆண்ட்ராய்ட் போன், அது அந்த ஆண்ட்ராய்ட் போன் சொன்னா சில பேருக்கு விளங்காது. அந்த ஆண்ட்ராய்ட் போன்ல தான் குர்ஆன் ஓதுப்படுது, அப்படித்தானே? ஆண்ட்ராய்ட் போன்ல தான் ஓதுப்படுது குர்ஆன். என்ன செய்வாங்க, அந்த சுபோ டைம்ல இல்லாட்டி இஷா நேரங்கள்ல போன்ல குர்ஆனை போட்டுட்டு அவங்க அவங்களோட பாட்டுல ஈந்துருவாங்க. ஆனா அப்படி அமல் செய்யறது இல்லை. போன்ல குர்ஆனை போட்டுட்டு ஈக்கிறது அமல் இல்லை. இப்போ நிறைய வீடுகள்ல வந்து இன்றைக்கு மார்க்கம் வந்து ஸ்டிக்கர்ல தான் நீக்குது. நிறைய வீடுகள்ல ஸ்டிக்கர்ல தான் நீக்குது. அதாவது வாகனத்துல மாஷா அல்லாண்டு ஒட்டுனா சரின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க, அல்லது வீட்டுல பெரிய போர்டு ஒன்று மாஷா அல்லான்னு போட்டா சரின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, இஸ்லாம் என்பது எங்களுடைய வாழ்க்கையில நடைமுறைக்கு வர வேணும். போன்ல கிராக் போடத்தான் வேணும். ஆனா நாங்க குர்ஆனை திறந்து வாயால, எங்கட வாயால ஓதும்.
ஆயத்தில் இரவுல படுக்கும் போது ஆயத்தில் குர்சியை ஓதிட்டு படுக்கணும், ஒழுவெடுத்துட்டு படுக்கணும். இதுதான் மார்க்கம் சொல்லித்தார நடைமுறை, ஒழுக்கம். ஒரு மனிதன் இரவில் தூங்கும் போது ஆயத்துல் குர்சியை ஓதிட்டு படுப்பானாக இருந்தா அவன் அல்லாஹ்வோட பாதுகாப்புல இருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவன் அல்லாஹ்வோட பாதுகாப்புல இருக்கிறான். அப்ப அந்த ஆயத்துல் குர்சியெல்லாம் நாங்க பாடமாக்கி வச்சுக்கொள்ளணும். எங்கட கணவன்மாருக்கு பிள்ளைகளுக்கு நாங்க சொல்லிக் கொடுக்கணும். இரவையில தூங்கும் போது குர்ஆனை ஓதிட்டு தூங்கணும், போனை பார்த்துட்டு தூங்கக்கூடாது. சில பிள்ளைகள் இருக்கிறாங்க விடிய விடிய போன் பார்க்கறது, விடிய விடிய அப்படி பார்த்துட்டு 4 மணி 5 மணிக்கு தான் படுக்கிறது அவங்க. எப்படி பார்த்தா சகோதரர்களே, எப்படி பரக்கத் கிடைக்கும்? எப்படி அல்லாஹ்வோட ரஹ்மத் கிடைக்கும்? போனுக்கு எப்படி டைம் கொடுக்க இயலாது. இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் நிறைய வீட்டுல பிரச்சனை வந்து போனால தான் வருது. இது எல்லாம் சொல்ற விஷயம்தான், எல்லாரும் எல்லா மூளைமாரும் பயான்ல பேசுற விஷயம்தான். போன் அது ஒரு கொஞ்ச நேரம் பாவிக்கத்தான் வேணும், நல்ல விஷயங்களை படிக்கத்தான் வேணும், பார்க்கத்தான் வேணும். ஆனா கொஞ்ச நேரம் தான். நிறைய பொம்பளை பிள்ளைகள் கூட இன்றைக்கு போனுக்கு அடிமையாகி எத்தனையோ மோசமான விளைவுகளை அவங்க சம்பாதிச்சுக்கிறாங்க. எத்தனையோ அதாவது பெற்றோர்களுக்கு தலை குனிவை ஏற்படுத்திக்கிறாங்க. பொம்பளை பிள்ளைகள் தான் ஆம்பளை பிள்ளைமா இருந்தா எத்தனையோ விடிய விடிய போன். அந்த பாருங்க, அந்த போனை தொலைபேசியை கண்டுபிடிச்சவன் எப்படி அந்த போனை அடிச்சுக்கிறான்னு சொன்னா, குயிக்கா எங்கட கண் பார்வை பறி போற மாதிரி தான் அந்த போன்ட அந்த வெளிச்சம் இருக்குது. டக்குன்னு குயிக்கா கண் பார்வை போயிடும். நிறைய பேருக்கு வந்து கண்ணுக்கு என்ன செய்யறாங்க, லென்ஸ் மாத்திரான், கண்ணுக்கு லென்ஸ். அப்ப அந்த லென்ஸுட விலை, அதுவும் அல்லாஹ் படைச்ச அந்த நேர் ஒரு பேர் அந்த அந்த அல்லாஹ் படைச்ச அந்த லென்ஸ் மாதிரி அது இல்லை. அது கொஞ்ச நாள்ல அந்த லென்ஸ் அதுல டாக்கெட் முடிஞ்சா சரி, திரும்ப இன்னொரு லென்ஸ் வைக்கணும். எனவே அல்லாஹ் படைத்திருக்கிற அந்த அற்புதமான படைப்புகளுக்கு நாங்க எவ்வளவுதான் நன்றி செலுத்தினாலும் ஈடாகாது. தாய்மார்களே, சகோதரிகளே, குர்ஆனுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உங்களோட பிள்ளைகள் குர்ஆனை படிக்கிறதுக்கு, குர்ஆனை கற்பதற்கான ஒழுங்குகளை நீங்க செஞ்சு கொடுங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹைருக்கும் உங்களில் சிறந்தவர் யார்? மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமஹு, குர்ஆனை கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறவர். ரசூலுல்லாஹ் அந்த உலகத்துல வேற யாரையாவது சிறந்த ஆள்னு சொல்லிக்கிறாங்களா? வேற யாரையாவது சிறந்த ஆள்னு சொல்லிக்கிறாங்களா? இல்ல. யார சொல்லிக்கிறாங்கடா, குர்ஆனை கற்று அதை இன்னொருத்தருக்கு கற்றுக் கொடுக்கிறவர். அப்ப எங்கட பிள்ளைகள் குர்ஆனை படிச்சுட்டாங்கன்னு சொன்னா, அதுக்கு நாங்க உதவி செஞ்சிட்டோம்னு சொன்னா, நாளைக்கு அந்த புள்ள கற்றுக் கொடுக்கும் காலம் எல்லாம் எங்களுக்கு பெற்றோர்களாக எங்களுக்கு நன்மை வந்துகிட்டே இருக்கு.
நன்மை கிடை இன் கத அன்ஹு அமலுஹு இல்லா மின் சலாசின். ஆதமுடைய அடியான் மரணித்து விட்டால், ஆதமுடைய அடியார்கள் தான் யாரும்? ஆதமுடைய அடியார்கள் யாரு? நம்ம தான், நாங்க தான் ஆதமுடைய பிள்ளைகள். அப்ப நாங்க மௌத்தாகிட்டா மூன்று விஷயங்களை தவிர மத்த எல்லாம் முடிஞ்சு போயிடும், மத்த எல்லாம் துண்டிக்கப்பட்டு வரும். அதுல முதலாவது சதகத்துன் ஜாரியா, நிலையான தர்மம். நாங்க செஞ்ச நிரந்தரமான தர்மம். நிரந்தரமான தர்மம்டா அதுல நாங்க கற்றுக் கொடுத்த குர்ஆனும் வருது. நாங்க செஞ்ச நிரந்தரமான தர்மம், நாங்க மௌத்தா போன பிறகும் நிலையாக நின்று அடுத்த ஆட்களுக்கு அதை அழியாம பிரயோசனம் கொடுக்கக்கூடிய ஒண்ணு, அதான் நிரந்தரமான தர்மம். அடுத்தது பயனுள்ள கல்வி. அதுல இந்த குர்ஆனை படிக்கிறது, நல்ல விஷயங்களை படிச்சு இன்னொரு ஆளுக்கு சொல்லிக் கொடுக்கிறது ரெண்டாவது. மூணாவது வலதுன் சாலிகுன் எது உலகும், பெற்றோர்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய சாலிகான பிள்ளை. அப்ப நாங்க ஒரு சாலிகான பிள்ளையை எங்க இருந்து உருவாக்கணும்? எங்கட வீட்டுல இருந்து தான் உருவாக்கணும். ஸ்கூல்ல படிச்சு கொடுப்பாங்க, குர்ஆன் மதரசாவுல வீட்டுக்குள்ள போகும்போது சலாம் சொல்லணும். அதே மாதிரி டாய்லெட்டுக்கு போகும்போது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குபுசி வல் கபாயிஸ்னு சொல்லணும். வெளியாகும் போது குஃப்ரானக்கன்னு சொல்லணும். அப்படி மதரசாக்களை படிச்சு கொடுப்பாங்க. ஆனா அதை தாய்மார் பிள்ளைகள்கிட்ட கேட்கணும். இன்றைக்கு தூங்கும் போது நீங்க ஒழு எடுத்துட்டு தூங்குனீங்களா? ஆயத்துல் குர்சியை ஓதுனீங்களா? சாப்பிடும் போது பிஸ்மில்லான்னு சொன்னீங்களா? அதே மாதிரி அவுராதுகளை, காலை மாலை அவுராதுகளை, துவாக்களை ஓதுனீங்களா அப்படின்னு யாருக்கு? பிள்ளைகள்கிட்ட தாய்மார்கள் தான் கேட்கணும். நீங்க இந்த மதரசாவுல படிச்சதை வீட்டுல நடைமுறைப்படுத்துனீங்களா? குர்ஆன்ல எத்தனை சூறாவை நீங்க பாடமாயிக்கிறீங்க அப்படின்னு தாய்மார்கள் பிள்ளைகள்கிட்ட கேட்கணும். பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளுக்கு நல்ல பழக்கங்களை சொல்லிக் கொடுக்கணும். மோசமான கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது, கெட்ட நண்பர்களோட பழகக்கூடாது. இதுல ஒரு புள்ள இப்ப ஆரம்பத்துல ஒரு பேச்சு ஒன்று பேசிக்குது. அதாவது நல்ல குடும்பத்துல பிறந்த பிள்ளை கெட்ட நண்பர்களோடு பழகுறதால கெட்ட பிள்ளையா மாறுது. நல்ல பொம்பளை மாஷா அல்லாஹ் 5 நேரம் தொழுவுறாங்க, நல்ல பழக்கம், நல்ல பண்பாடு எல்லாம் ஓகே. ஆனா புள்ள பழகுற கூட்டாளி தான் கொஞ்சம் பிரச்சனை. புள்ள பழகுற ஸ்கூல் கூட்டாளி அல்லது ஊர்ல உள்ள கூட்டாளி கொஞ்சம் பிரச்சனை. என்ன பிரச்சனை? கொஞ்சம் அவர் தூசணம் பேசுவார், இல்லாட்டி அவர்கிட்ட கொஞ்சம் கெட்ட பழக்கம், மோசமான பழக்கம். அப்ப அந்த புள்ள என்ன செய்யும்? அந்த பிள்ளைகளோட பழகுறதால நல்ல குடும்பம் தான், பிள்ளைகளோட குடும்பம் சரி, ஓகே, வாப்பா சரி, உம்மா சரி, நல்ல புள்ள. ஆனா பிள்ளையோட தாய்மார்கள் தகப்பன் இதை கவனிக்கணும். வேண்ட புள்ள யாரோட பழகுது, நட்பு வைக்குது.
அதை நாங்க திருத்திக் கொள்ளணும். அதே மாதிரி கெட்ட குடும்பத்துல பிறந்த ஒரு பிள்ளை நல்ல நண்பர்களோட பழகுறதால நல்ல பிள்ளையா மாறுது. வாப்பா குடிகாரனா இருப்பாரு, வாப்பா குடிகாரனா இருப்பாரு, அம்மா ஒரு மோசமான பொம்பளை ஆயிப்பா. ஆனா அந்த புள்ள நல்ல நண்பனை தேர்ந்தெடுத்துக்குது, நல்ல பிள்ளைகளோட பழகுது. அப்ப நல்ல பிள்ளையா அந்த பிள்ளை மாறலாம். அப்ப நாங்க எங்கட வீட்டு சூழலை என்ன செய்யணும்? சரி செய்யணும். பெற்றோர்களுக்கு துவா செய்யற பிள்ளைகள் ஒரு நாளாவது கையேந்தி அந்த தாய் தகப்பனுக்கு துவா கேட்டிக்க மாட்டாங்க, அந்த அம்மா அப்பாவுக்கு துவா கேட்டிக்க மாட்டாங்க. அல்லது அம்மா அப்பா மரணிச்சுட்டாங்க, அவங்களுக்கு அந்த பிள்ளைக்கு எப்படி தொழுவிக்கணும்னு தெரியாது. எப்படி? அப்ப உலகத்துல எவ்வளவு காசி பணம் இருந்து என்ன பிரயோசனம்? எவ்வளவு காசி பணம் எங்கட மையத்து தொழுகைய பிள்ளைக்கு தொலை தெரியலாட்டி, எங்கட மைய தொழுகைக்கு பிள்ளைக்கு எப்படி துவா கேட்கணும்னு தெரியாட்டி, எவ்வளவு காசு பணத்தை சம்பாதிச்சு என்ன செய்யறது? நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்துல நிரந்தரமான வாழ்க்கைக்கு தான் நாங்க தயார்படுத்த வேண்டியது. எங்களை, எங்களுடைய பிள்ளைகளை, எங்களுடைய உங்களுக்கு ஜனாசா தொழுகையில ஒரு துவா பாடமா, அல்லாஹும்ம ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுசுலஹு. பிள்ளைகள்கிட்ட நீங்க தெரியாத தாய்மார்கள் என்ன செய்யணும்? சொல்லி கேட்கணும். எங்களுக்கு இந்த துவா தெரியாம இருக்குது, சொல்லித்தாங்க. எங்களுக்கு தொழுகையில ஓதுற வஜ்ஜகத்து தெரியாது, சொல்லித்தாங்க. சூரத்துல் ஃபாத்திஹா தெரியாது, சொல்லித்தாங்க அப்படின்னு தாய்மார்கள் பிள்ளைகள்கிட்ட கேட்கிற ஒரு அமைப்பு வீட்டுல உருவாகணும். அடுத்ததாக தொழுகை. வீட்டுல எல்லாரும் தொழணும். கணவன் தொலாட்டி மனைவி அந்த கணவனை தொழ வைக்கிறதுக்காக சண்டை பிடிக்கணும். ஒரு மாணவி இங்க ஒரு ஹதீஸ் ஒண்ணு சொன்னா, அல்லாஹுக்காக வேண்டி யார் நேசிக்கிறாரோ, மன் அஹப்பல் இல்லா வமன் அபுகதல் இல்லா, யார் அல்லாஹுக்காக வேண்டி கோபம் கொள்கிறாரோ, இன்னும் யார் அல்லாஹுக்காக வேண்டி கொடுக்கிறாரோ, மன் ஆத்தால் இல்லா, அப்படித்தானே, யார் அல்லாஹுக்காக வேண்டி கொடுக்காம தடுத்துக் கொள்கிறாரோ அவர் ஃபகத் இஸ்தக்மலல் ஈமான். என்ன ஈமான? என்ன சொல்லுங்க? ஈமானை ஃபகத் இஸ்தக்மலல் ஈமான், முழுமைப்படுத்திட்டார். சண்டை பிடிக்கணும், நல்ல ஒரு விஷயத்தை புள்ள செய்யலன்னு சொல்லி. வேற விஷயங்களுக்காக சண்டை பிடிக்க கூடாது. கெட்ட விஷயங்களுக்காக உங்களோட மாப்பிள்ளையோட சண்டை பிடிக்கணும். மாப்பிள்ளை தொலைலன்னு தான் சண்டை பிடிக்கணும். தொலை இல்ல, இவர் தொலை மாட்டேங்கிறார், இவர்கிட்ட நல்ல பழக்கம் இல்லை, இவர் சிகரெட் குடிக்கிறார், இவர் பீடி குடிக்கிறார், இவர்கிட்ட மோசமான பழக்கம் இருக்குது, எனவே இவருக்கு நான் சமைச்சு கொடுக்க மாட்டேன், இவருக்கு நான் சாப்பாடு ஆக்கி கொடுக்க மாட்டேன்.
இவருக்கு இது அல்லாஹ் வந்து அவனுடைய மிக பெரும் அருளால எங்கட உடம்புல விலை மதிக்க முடியாத எத்தனை நியமத்துகள் அல்லாஹ் தந்திக்கிறான். இன்னைக்கு கண் பார்வையிட பெருமதி அது இல்லாதவங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி எங்கட ஹார்ட் சீரா வேலை செஞ்சுட்டு, எங்கட இதயம், அதாவது முழு உடம்புக்கும் அந்த எங்கட அந்த ரத்தத்தை என்ன செய்யுது, சரியா கொடுத்துக்கிட்டே பம்ப். ரத்தம் வந்து முழு உடம்புக்கும் சீராக ஓடுனால்தான் எல்லாம் சரியா இயங்கும். ரத்தம் பிளாக் ஆயிட்டுண்டா சரியா ஓடாட்டி நிறைய வருத்தங்கள், வலி, மூச்செடுக்க இயலாது, கை கால் வலி, மூட்டு வலி, இப்படி நிறைய பிரச்சனை இருக்குது. ஆனா அல்லாஹ் எல்லாத்தையும் சரியா தந்திக்கிறான். நான் அன்றைக்கு அது 2 நாளைக்கு முன்னால உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், பாலசூர்யா புத்தளத்துல இருக்குது. அந்த பாலசூர்யாவுக்கு போய் பார்த்தா தெரியும் மக்கள் எவ்வளவு கிரௌட் அங்க இருக்கிறாங்க, கூட்டம் நிறைஞ்சு இருக்குது. ஏன் போறாங்க? அவ்வளவு வருத்தம் எல்லாருக்கும். இதய நோய், காய்ச்சல், கண் வருத்தம், இப்படி நிறைய பிரச்சனை. ஹார்ட் ஃபெயிலியர் ஆகிட்டா 60% இயங்க வேண்டிய ஹார்ட், இதயம் அவருக்கு ஃபெயிலியர் ஆகிட்டுன்னு சொன்னா அந்த இதயத்தை மாத்துறதுக்கு கிட்டத்தட்ட 40 கோடி 50 கோடி தேவை. 40 கோடி ஒரு லட்சம் 2 லட்சம் இல்ல, எத்தனை? 40 கோடி 50 கோடி தேவை. அதுவும் எங்கட நாட்டுல அந்த வைத்தியத்தை செய்யலாது, அந்த ட்ரீட்மெண்ட்டை செய்யலாது. வெளிநாட்டுக்கு போய், அதுவும் வெளிநாடுன்னு சொன்னா அரபு நாடுகளுக்கு, சவுதி கட்டாருக்கெல்லாம் போகலாது, கனடா, ஜெர்மன், ஆஸ்திரேலியா, அங்க போறதுக்கே 1 கோடி ரூபாய் நமக்கு தேவை. அங்க போய்த்து 30 நாள் தராம அல்லாஹ் எங்களை வச்சுக்கிறான். அப்ப நாங்க என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கு அதிகமா நன்றி செலுத்தணும். எங்களை மாப்பிள்ளை மாற கெட்ட விஷயங்கள்ல இருந்து பாதுகாக்கணும், தொழுகையாளிகளாக ஆக்கணும். அவங்கள நாங்க தொழணும், தஹஜ்ஜுல எழுந்து அவங்களை எழுப்ப வைக்கணும், நாங்க எழுப்பாட்டணும், எங்களை பிள்ளைகளை எழுப்பாட்டணும். எழுப்பி அந்த நேரத்துல நாங்க ருக்குவுல, சுஜூதுல, கியாம்ல இருக்கணும். இருந்து அல்லாஹ் கிட்ட கையேந்தினா அடியான் கேட்பதை விரும்புகிறான். அந்த நேரத்துல அல்லாஹ் அடிவானத்துக்கு வருகிறான். வந்து என்ன சொல்றான், என்ன கேட்கிறான் அல்லாஹ்? எனக்கிட்ட கேட்கிற அடியார்கள் யாரும் இல்லையா? எனக்கிட்ட கேட்கிற அடியார்கள் நான் கொடுக்க தயாராகிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த நேரத்துல நாங்க தொழணும். அதே மாதிரி சுபகுடைய தொழுகையை மாப்பிள்ளமார்களை ஜமாத்தோட தொழ வைக்கணும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஸல்லா ஸலாத்த சுபஹ ஃபீ ஜமாஅத்தின் ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா. யார் சுபஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழுகிறாரோ, நிறைவேற்றுகிறாரோ, அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்புல இருக்கிறார். சுபஹுடைய தொழுகையை ஒரு மனுஷர், ஒரு மனிதன் ஜமாத்தோட தொழுதா அன்றைய நாள் அவருக்கு ஒரு நலவு, அதுலயும் அவருக்கு ஒரு ஹைர், ஒரு வெற்றி ஒன்று ஈக்கும். அப்ப சுபஹுடைய தொழுகை ஜமாத்தோட எழுப்பி தொழ வைக்கணும். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் நடைமுறைப்படுத்துறதுக்கு, ஆனால் செய்யணும், நடைமுறை கொண்டு வரணும். அதே மாதிரி சுபகுக்கு முன்னால, சுபகுக்கு முன்னுக்கு இருக்கிற 2 ரக்காத் சுன்னத் தொழுகை இருக்குது, அது மிக மிக பெருமதியானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சிறப்பை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லும் போது, இந்த உலகம், இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் விட அந்த 2 ரக்காத் வெரி யூஸ்ஃபுல், மிகவும் பெருமதியான தொழுகை, மிகவும் அல்லாஹு தஆலா விரும்புகின்ற தொழுகை. இந்த உலகத்துல பெண்கள் அதிகமா தங்கத்தை விரும்புவாங்க, அதிகமா நகை போடணும்னு விரும்புவாங்க. நகை இல்லாட்டி பிரச்சனை வரும், மாப்பிள்ளையோட பிரச்சனை வரும். நகை போடணும், முத்து, மாணிக்கம், மரகதம், வைடூரியம், இது எல்லாத்தையும் விட சுபகுடைய 2 ரக்காத் நாங்க தொழுகிற அந்த சுபகுக்கு முன்னால ஃபர்லான தொழுகைக்கு முன்னால தொழுகிற அந்த 2 ரக்காத் சுன்னத் எல்லாம் தொழாதாக்கள் இன்ஷா அல்லாஹ் நீங்க நாளையிலேருந்து அதை நடைமுறைப்படுத்தணும், நாளையிலேருந்து அதை நடைமுறைப்படுத்தணும். அந்த 2 ரக்காத் மிக மிக அல்லாஹ் விரும்புகிறான், பெருமதியானது. எனவே அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, நாங்க வாழ்ற இஸ்லாமிய, அதாவது எங்களை வீட்டை ஒரு நல்ல மார்க்க சூழலா மாற்றணும். எங்களை சுன்னத்தான தொழுகைகளை வீட்டுல நாங்க அதிகமா தொழணும், வீட்டுல நாங்க திக்ருகள் அதிகமா செய்யணும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி என்று யாரு சொல்றாரோ, ஒரு சத் லஹு நஹ்லத்துன் ஃபில் ஜன்னா, சுவர்க்கத்துல அல்லாஹ் அவருக்கு ஒரு ஈத்த மரத்தை நட்டுறான். உலகத்துல சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி என்று சொன்னதால எனக்கு கிடைச்சிருக்கிற நன்மை வெகுமதிகள், உலகத்துல நான் செஞ்ச திக்ருக்கு எனக்கு கிடைச்ச வெகுமதி. அப்ப எங்கட வீட்டை உயிருள்ள வீடா நாங்க உயிரோட்டம் உள்ள வீடுகளாக மாத்தணும். எந்த வீட்டுல அல்லாஹ் நினைவு கூறப்படவில்லையோ அந்த வீடு உயிரற்ற வீடு. எந்த வீட்டுல அல்லாஹ்வோட பெயர் சொல்லப்படுதோ அந்த வீடு உயிருள்ள வீடு. எனவே தாய் பேரை சொல்லி பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்குள்ள போவோம். அப்ப அப்படி சொன்னால் ஷைத்தான், எங்களோட வார ஷைத்தான் அவன் கூட்டாளிகள்கிட்ட சொல்றானா, நண்பர்மார்கிட்ட சொல்றானா, இன்றைக்கு உங்களுக்கு இந்த வீட்டுல தங்க இடமும் இல்லை, இரவு சாப்பாடும் இல்லை, எல்லாம் எல்லாம் வாங்க வெளியாயிருவோம். ஏன்னா அவங்க அல்லாஹ்வோட பேரை சொல்லிட்டாங்க, அவங்க அல்லாஹ்வோட பேரை சொல்லிட்டு போறாங்க. அதே மாதிரி யாரு வீட்டுக்குள்ள போகும்போது அப்படி அல்லாஹ்வோட பேரை சொல்லாம போறாரோ, சைத்தான் சொல்லுவானா, அத்ரக்துமுல் மபீத்த வல் அஷா, நீங்க ரைட், உங்களுக்கு இன்றைக்கு நைட் பார்க் கிடைச்சிச்சு, நைட் பார்க் உங்களுக்கு கிடைச்சு, உங்களுக்கு இரவு தங்குமிட வசதி கிடைச்சிச்சு, சாப்பாடும் ஓகே, சாப்பாடும் கிடைச்சிச்சு. நாங்க திக்ரோட எங்கட வாழ்க்கை பின்னி பிணையணும். காலை மாலை திக்ருகள் எங்கட வாழ்க்கையில நடைமுறைக்கு கொண்டு வரணும். தூங்கும் போது அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியான்னு தூங்கணும். ஆயத்துல் குர்சி, சூரத்துல் இஹ்லாஸ், அதே மாதிரி ஹாமீம், சூரா சஜிதா, அலிஃப்லாம், இதையெல்லாம் நாங்க ஓதணும், எங்கட வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தணும். அப்பதான் அல்லாஹ் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பை தருவான், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கும். எங்கட வீட்டுல தொழுகைகளை அதிகரிக்கணும், திக்ருகளை கூட்டணும், நல்ல பழக்க வழக்கங்களை கொண்டு வரணும். எங்கட பிள்ளைகளுக்கு நாங்க நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுக்கணும். அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும், நல்ல கெட்ட வார்த்தைகளை பேசாம நல்ல, நிச்சயமாக அங்கே ஷைத்தான் ஷைத்தானுடைய ஆதிக்கம் கூடுது. ஷைத்தான் அந்த வீட்டுல பரக்கத்தை இல்லாமல் ஆக்குறான். எனவே அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, அதாவது குர்ஆன் வந்து மிக முக்கியமான அல்லாஹ் எமக்கு தந்த ஒரு பரிசு. நாளைக்கு மறுமை நாள்ல அந்த குர்ஆன் எங்களுக்கு பரிந்து பேசும் அல்லாஹ் கிட்ட. எப்படி யாரு குர்ஆனை ஓதுகிறாரோ அந்த குர்ஆன் அவருக்கு மறுமை நாள்ல அல்லாஹ் கிட்ட பரிந்து பேசக்கூடியது, பரிந்துரை செய்யும். யா அல்லாஹ், இவர் குர்ஆனை ஓதுனாரு, இவர் பாவத்தை நீ மன்னிச்சிரு. இக்ராஉல் குர்ஆன், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குர்ஆனை நீங்க ஓதுங்க. ஃபைன்னஹு ஷஃபீஅன் லி அஸ்ஹாபிஹி யௌமல் கியாமா. அது மறுமை நாள்ல அதை ஓதுன ஆளுக்கு சார்பாக நின்று வாதாடும் அல்லாஹ் கிட்ட. இறைவா, இவர் குர்ஆனை ஓதுனார், ராவு பகலா ஓதுனாரு, தஹஜ்ஜுல எழுந்த குர்ஆனை எழும்பி குர்ஆனை திறந்து படிச்சாரு, ஓதுனாரு, பிள்ளைகளை ஓத வச்சாரு அப்படின்னு குர்ஆன் எங்களுக்காக அல்லாஹ் தஆலாவிடத்துல மன்றாடு. எனவே நாங்க குர்ஆனை ஓதணும். அதே மாதிரி நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஆள் வீட்டுக்குள்ள போகும்போது என்ன செய்யணும்? சலாம் சொல்லிட்டு, அதாவது பிஸ்மி அல்லாஹ்வோட பேரை சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போகணும். அப்படி போனால் அவருக்கு அதாவது வீட்டுல அந்த ஷைத்தான் தங்க மாட்டான், ஷைத்தான் நீக்க மாட்டான். எனவே அதே மாதிரி மாலை நேரத்துல நாங்க எங்கட பிள்ளைகளை நாங்க வெளியில, சிறுவர்களை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வெளியே அனுப்பாதீங்க. ஏண்டா அந்த நேரம் ஷைத்தான் பரவுகின்ற நேரம், ஷைத்தான் பரவுகின்ற நேரம். இரவின் இருள் படரத் தொடங்கிவிட்டால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுடைய சிறுவர்களிடத்துல வெளியே அனுப்பக்கூடாது. ஆனா சில பொடியமார், சில பிள்ளைகள் அந்த நேரத்துல, அதாவது தாய் தகப்பன்ற கட்டுப்பாடு கண்ட்ரோல் இல்லாம அந்த நேரத்துல சுத்தி திரிகிற எத்தனையோ சின்ன பிள்ளைகளை நாங்க பார்க்கிறோம். எனவே மதிப்புக்குரிய தாய்மார்களே, மாணவிகளே, சகோதரிகளே, அந்த நேரத்துல பிள்ளைகளை, எங்கட பிள்ளைகளை பாதுகாக்கிறது எங்கட கையில தான், பெற்றோர்களுடைய கையில தான் நிற்குது. இன்றைக்கு நாங்க சமூகத்துல மிக மோசமான பழக்க வழக்கங்கள், கலாச்சாரங்கள் பரவி இருக்கிறத பார்க்கிறோம். என்ன கலாச்சாரம்டா? இந்த போதை கலாச்சாரம். அதாவது சர்வசாதாரணமா ஐஸ் என்று சொல்லக்கூடிய போதை இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பரவிச்சு. எல்லாம் சர்வசாதாரணமா பாடசாலை மாணவர்கள்ல இருந்து எல்லாரும் பயன்படுத்துறாங்க. அப்போ எங்கட பிள்ளைகள் மோசமான ஒரு எந்த மகன் சிகரெட் கூட பாவிச்சிடக்கூடாது. மிக அந்த விஷயத்துல நாங்க கவனமாயிக்கணும். என் மகன் மோசமான நண்பர்களோட சேர்ந்துடக்கூடாது, ஐஸ் பாவிக்கிறவனோட சேர்ந்துடக்கூடாது. எனவே அதுக்கான ஒரு நல்ல சூழல்ல நிர்வாகத்தை நான் தான் வீட்டில இருந்து செய்யணும். நான் என்னுடைய மகன் எனக்கு கட்டுப்படக்கூடிய பிள்ளையாக ஆக்கணும். அதாவது உங்களோட மாப்பிள்ளை எவ்வளவுதான் மோசமானவரா இருந்தாலும் நீங்க உங்களோட மாப்பிள்ளையிட எவ்வளவு மோசமான ஒரு கொடுங்கோல் மன்னன், அந்த ஃபிரௌன் அவன் ஆட்சி பறி போய்விடும் என்று அந்த அவனுடைய, ஏன் மூசா அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம்.
அந்த கையில நாடுனான். ஆனா அல்லாஹ் சதிகாரன். நம்ம ஒருத்தனுக்கு ஒரு சதியை செய்ய நினைப்போம். ஆனா அல்லாஹ்வோட நாட்டம் இல்லாம அல்லாஹ் அவனை பாதுகாக்க நினைச்சிட்டான்டா, நம்ம எத்தனை பேரை கூப்பிட்டு அந்த அவனை சதி செய்ய நினைச்சாலும் சதி செய்ய இயலாது. ஃபிரௌன் அப்படித்தான் செஞ்சான். எல்லா மூசா நபி பிறந்துருவாருன்னு சொல்லி பிறந்த எல்லா ஆம்பளை பிள்ளைகளையும் கொண்டான். ஆனா மூசா நபி அம்மா மூசா நபியை பெத்துட்டு கவலைப்படுறாங்க, புள்ளைய கொன்றுவானோ. அப்ப அல்லாஹ் என்ன செஞ்சான், மூசா நபியோட உமாக்கு வஹி அறிவிச்சான், உங்களோட புள்ளைய நீங்க பொட்டியில போட்டு நதியில நைல்ல போடு, கடல்ல போடுங்க. அப்போ அல்லாட கட்டளை, அவங்க பயப்படையில போட்டாங்க. அதாவது அந்த பொட்டி யாரோட கையில கிடைக்குது? ஃபிரௌண்ட கையில தான் கிடைக்குது. அப்போ ஃபிரௌண்ட மனைவி அவ ஒரு நல்ல பொம்பளை ஆசியா, அவ என்ன சொன்னா, இந்த புள்ளைய கொன்றக்கூடாது, கொலை செஞ்சிடக்கூடாது, கொடுங்கோல் மன்னன் ஆட்சி பறி போய்விடும் என்று சரமாரியாக எல்லாரையும் கொன்று குவிக்கிறான், வெற்றான். ஆனா மனைவி அவனோட எப்படி வாழ்ந்திருப்பாங்க? கணவனை கட்டுப்படுத்துற, கண்ட்ரோல் பண்ற அந்த திறமை பெண்கள்கிட்ட வேணும், பெண்கள்கிட்ட ஈக்கணும். ஒரு வீட்டுல அந்த அந்த திறமையை பெண்கள் தான் வளர்த்து கொள்ளணும். அப்ப அந்த ஃபிரௌனை கட்டுப்படுத்துற அந்த மிக பெரும் கொடியவனை, கொலைகாரனை அந்த ஆசியா கட்டுப்படுத்தினால் அது அவளோட டேலண்ட், அது அவங்களோட நாலேஜ், அது அவங்களோட திறமை. அந்த திறமை எங்கள்கிட்ட ஈக்கணும். மாப்பிள்ளை சொன்னா கேட்க மாட்டாரு, அவர் சிகரெட் அடிக்கத்தான் செய்வார், அவர் பீடி குடி. அவங்க சொன்னாங்க, இந்த பிள்ளைய கொன்றக்கூடாது, இந்த பிள்ளைய நாங்க உதவியா எடுத்துக்கொள்வோம், அல்லது பிள்ளையாக தத்தெடுத்துக் கொள்வோம். கொள்ளை இல்லை. ஆனா நீண்ட வரலாறு, அந்த புள்ள பிறந்து வளர்ந்து ஃபிரௌனுக்கு அதாவது பெரிய ஒரு ஆப்பாக மாறினாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. நாங்க என்ன சொல்ல வாரண்டால், ஃபிரௌன் மனைவிட பேச்சை கேட்டான், அது அவங்களோட ஆசியாட டேலண்ட். எனவே நாங்க அந்த திறமையை வளர்த்துக்கொள்ள ஒரு நல்ல மார்க்க நிறைந்த வீடா மாற்றி நாங்க எல்லாரும் மார்க்கத்தோடு சங்கமிப்பதற்கு அல்லாஹ் எனக்கு உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.